ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். சிவராத்திரி அன்று காலையில் நம்ம எழுந்த உடனேயே கூற வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம். இந்த ஒரு மந்திரமானது சிவபெருமானுக்குரிய மந்திரம்தான். அது மட்டுமல்லாமல் வருகின்ற வைகாசி பிரதோஷமும் வைகாசி சிவராத்திரியும் ஒரே நாளில் வருகின்றது. நீங்கள் சிவராத்திரி அன்று எப்பொழுது எழுந்தாலுமே காலையில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறிவிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிவராத்திரியில நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட முடியவில்லை என்றாலும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்றாவது நம்ம வழிபட வேண்டுமாம். அதுலேயும் குலதெய்வத்தை வழிபட்ட சக்தியானது நமக்கு வந்து கிடைக்குமாம். காஞ்சி மகான் maha periyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் கூறும் பொழுது, நம்ம குலதெய்வத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம சிவபெருமானுக்கும் கொடுக்க வேண்டும். குலதெய்வத்தை வணங்கிய பலனானது சிவபெருமானை வணங்கினால் கட்டாயம் கிடைக்கும் என்பது போல காஞ்சி மகான் maha periyava கூறியிருக்கிறார். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை சிவராத்திரி அன்று காலை எழுந்த உடனேயே எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடாது. காலையில் எழுந்த உடனேயே உங்களுடைய உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இதற்கு நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய தேவையில்லை, குளிக்க வேண்டிய தேவையில்லை, பல் துலக்க வேண்டிய தேவையில்லை. எந்த ஒரு செயலுமே நீங்கள் செய்ய வேண்டாம். சிவனை முழு மனதுடன் நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டு காலையில் எழுந்த உடனேயே உள்ளங்கையை பார்த்து கொள்ள வேண்டும். உள்ளங்கையில் சிவன் இருப்பது போல் நீங்கள் நினைத்து கொண்டாலும் பரவாயில்லை, அல்லது உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு சிவனை உங்களுடைய ஆழ்ந்த மனதில் நினைத்து கொண்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் நீங்கள் ஏழு முறைகள் வரை கூறி வர வேண்டும். அப்படி நீங்கள் கூறிவிட்டு அன்றைய நாளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட எவ்வாறான கஷ்டங்கள், துன்பங்கள், நன்மைகள், ஏதாவது ஒரு நல்ல செயலுக்கு சென்றி செல்கிறீர்கள் என்று எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் காலையில் எழுந்தவுடனே இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு சிவபெருமானிடம் நான் இந்த ஒரு செயலை செய்யப் போகின்றேன், இந்த செயல் உன் நிறைவேறும் வரை, அந்த செயலானது வெற்றிகரமாக முடியும் வரை நீ தான் என் கூடவே இருந்து என்னை காப்பாற்றணும், வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காலையிலேயே சிவனும் சிவபெருமானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை கூறி அதற்கப்புறமாக உங்களுடைய வேலைகளை எல்லாம் நாம் தொடங்கினோம் என்றால் கட்டாயம் அதில் நமக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்குமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை நாம் காலையில் இருந்து ஏழு முறையில் நம்முடைய உள்ளங்கையை பார்த்து உச்சரித்துவிட்டு அதற்கப்புறமாக நம்முடைய எந்த செயலையும் தொடங்கினோம் என்றால் அதில் கண்டிப்பாக நமக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதெல்லாம் சிவராத்திரி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு செயலை நீங்கள் வாடிக்கையாக செய்வதை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் அது உங்களுக்கு நிறைவேறி தரும். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.